ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிம்பிளான டேஸ்டியான அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அவரைக்காயை கட் பண்ணி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வடை சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிற அவரைக்காயை அதில் சேர்த்துக்கோங்க. அவரைக்காயை நல்லா வதக்கிக்கோங்க. அவரைக்காய் நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் 4 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை அவரைக்காயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டேஸ்டான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அவரைக்காய் பொரியல் குழம்பு, ரசம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளான வாழைக்காய் பொரியல். வாழைக்காயை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வடசட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துருக்கிற வாழைக்காய், அதுக்கப்புறம் இட்லி பொடி வந்துட்டு எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கோங்க. இல்லை வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கிறனாலும் ஓகே தான். அந்த இட்லி பொடி சேர்த்து தேவையான அளவு பெருங்காய பொடி சேர்த்து இறக்குனீங்கன்னா வாழைக்காய் பொரியல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சவுக்காய் கடலைப்பருப்பு கூட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கடலைப்பருப்பை குக்கரில் ஆட் பண்ணி 2 விசில் இட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சவுக்காயை தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், சவுக்காய், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதும் நம்ம வீட்டு குழம்பு பொடி இருக்கு இல்லையா, அதை 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்துட்டு வேக வைக்கணும். சவுக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் தக்காளி ஆட் பண்ணணும். முதலே நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிங்கன்னா சவுக்காய் நல்லா வேகாது. அதுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பு வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பை ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவல், கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்ததும் இறக்கி தாளித்து போட்டால் நமக்கு சுவையான கடலைப்பருப்பு கூட்டு ரெடி. நாங்கள் இதில் சவுச்சவ் சேர்த்துருக்கோம். நீங்கள் புடலங்காய் சேர்த்துக்கலாம், கேரட் சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பப்பாளி காயை தோல் சீவிட்டு அதையும் சேர்த்து பண்ணலாம். இதை நீங்கள் குக்கரில் கூட பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்டியான சிம்பிளான பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவிட்டு ஒரே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நான்ஸ்டிக் தவா இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சோண்டு சீரகம், அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோ, தேவையான அளவு சால்ட்டு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சில்லி பவுட்ரு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொட்டேட்டோ வந்துட்டு வேகணும். அப்புறம் அதுக்காக கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்ததும் நம்ம கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், காரத்துக்கு வேணும்னா நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை ரெடிங்க.
ரொம்பவே டேஸ்ட்டான எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயை நல்லா தண்ணியில் அலசி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வடசட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் தேவையான அளவு கட் பண்ணி சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி அலசி வச்சுருக்கிற கத்திரிக்காயை அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெங்காயம் இதெல்லாம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கத்திரிக்காவை வதக்கி விட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொடியாக ஆட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் வந்துட்டு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லிப்பொடி வந்துட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மற்றபடி சீரகப்பொடி உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா தேவையில்லைங்க, இதுவே போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி, அதாவது கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா லிட் போட்டு வேக வச்சுட்டு கத்திரிக்காய் நல்லா வெந்ததும் தேங்காய் துருவல், மல்லித்தழை போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க.